1957ஆம் ஆண்டில் முதன் முதலாக இந்திய நாட்டில் கேரள மாநிலத்தில் தான் இடதுசாரி கட்சிகள் என்று சொல்லக்கூடிய இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி ஆட்சி அதிகாரத்திற்கு வந்தார்கள். அன்று இருக்கக்கூடிய அரசாங்கம் அதை பொறுத்துக் கொள்ள முடியவில்லை, அதை கலைத்தார்கள். ஆனால் கலைத்தாலும் கூட இன்றைய நிலை வரை, நாம் இப்பொழுது பேசிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நிலை வரை இடதுசாரி கட்சிகளுடைய இடைவிடாத போராட்டம், இடதுசாரி கட்சிகளுடைய தொடர்ச்சியான நடவடிக்கைகள், இடதுசாரி கட்சிகளை ஏற்றுக்கொள்ளக்கூடிய முறையில் கேரள மாநிலத்திலும் இன்றைக்கும் இடது நோக்கித்தான் அங்கே இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் இயக்கம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. விடுதலை போராட்ட வீரர்கள் என்று சொல்லக்கூடிய வரிசையில் பார்ப்பீர்களேயானால் வருகின்ற 28ஆம் தேதி கூட இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, தமிழகத்தில் இருக்கக்கூடிய இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி காலமெல்லாம் கம்யூனிஸ்டுகள் என்ற 1964ஆம் ஆண்டு முடிய ஒன்றுபட்ட கம்யூனிஸ்ட் இயக்கத்திலே இந்த நாட்டினுடைய விடுதலை போராட்டத்திற்காக இந்த நாட்டில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் இயக்கத்தினுடைய தலைவர்கள், அது யாராக இருந்தாலும் சரி, ஒன்றுபட்ட கட்சியில் இருக்கக்கூடிய தலைவர்களை மறக்காமல், மறப்பதற்கு இல்லாமல் அவருடைய கடந்த கால தியாக வாழ்க்கை, அப்படிப்பட்ட வாழ்க்கை இந்தியாவில் எந்த கட்சியும் நடைபெறவில்லை என்பதனை அடித்துச் சொல்ல முடியும். வாழ்க்கை அப்படி இல்லை. அப்படிப்பட்ட இரண்டு வால்யூம் வெளியிடுவதற்கான முறையில் தமிழகத்தில் இருக்கக்கூடிய முதலமைச்சர் அவர்கள் வெளியிட இருக்கிறார்கள். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய கேரள மாநிலத்தினுடைய முதலமைச்சர் அவர்களை கேட்டு வருவதாக ஒப்புக்கொண்டார்கள். பின்னர் அங்கு இருக்கக்கூடிய நெருக்கடியின் காரணமாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தமிழ்நாட்டினுடைய மாநில செயலாளர் சண்முகம் அவர்கள் அதற்கு கலந்து கொள்கிறார்கள். நான் இதை குறிப்பிட்டு சொல்வதற்கு அடிப்படையான காரணம், நாட்டினுடைய விடுதலை போராட்டமாக இருந்தாலும் சரி, சமூக விடுதலைக்கான போராட்டமாக இருந்தாலும் சரி, இந்திய நாட்டினுடைய தொழிலாளி வர்க்கத்தினுடைய உரிமைக்காகவும் இருந்தாலும் சரி, அல்லது தலித்தினுடைய விடுதலை போராட்டமாக இருந்தாலும் சரி, கம்யூனிஸ்டுகளைப் போல இந்த நாட்டில் வாழ்ந்தவர்கள் இந்த நாட்டில் யாரும் இல்லை. அநேகமாக கம்யூனிஸ்ட் கட்சி தடை செய்யப்பட்ட காலத்திலும் சரி, கம்யூனிஸ்ட் கட்சியை அடக்குமுறைக்கு ஆளாக்கப்பட்ட காலத்திலும் சரி, விடுதலை போராட்டத்திலும் சரி, கம்யூனிஸ்ட் இயக்கங்கள் இருக்கக்கூடிய தலைவர்கள் இந்திய நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து சிறைச்சாலைகளிலும் வாழ்ந்தார்கள், மடிந்தார்கள் என்ற சரித்திரம் இன்னும் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. எனவே அப்படிப்பட்ட தலைவர்களில் மரியாதைக்குரிய நம்முடைய அச்சுதானந்தன் அவர்கள் தலித் விடுதலைக்காக மட்டுமல்ல, அவரை கொல்ல வேண்டும் என்று சொன்னால் தன்னுடைய தந்தையை இழந்து, தாயை இழந்து, தன்னுடைய சகோதரனுடைய ஆதரவோடு 17 வயதில் இந்திய கட்சியில் உறுப்பினராக சேர்ந்து தொடர்ச்சியாக கேரள மாநிலத்தில் பணியாற்றி மக்களுடைய நன்மதிப்பை பெற்று முதலமைச்சராகி இன்றைக்கும் 101 வயதில் மடிந்திருக்கிறார்கள் சொன்னால் கேரள மாநிலத்தில் இருக்கக்கூடிய தலைவர்கள் தமிழகத்திற்கு வந்தவர்களை பட்டியல் போட்டு சொல்ல முடியும். ஏ.கே. கோபாலன் அவர்கள் கோவைக்கு அடிக்கடி வருவார்கள். அதே போல் இருக்கக்கூடிய எம்.என். கோவிந்தனா அவர்கள் கோவைக்கு அடிக்கடி வருவார்கள். டி.வி. தாமஸ் அடிக்கடி வருவார்கள். கொள்கை பிடிப்பு இருக்கக்கூடிய கட்சியில் இருக்கக்கூடியவர்கள் தான் கேரள மாநிலத்தில் இருக்கக்கூடிய தலைவர்கள். கட்சி இரண்டாக பிரிந்த போது டி.வி. தாமஸ் அவருடைய மனைவி கே.ஆர். கௌரி அவர்களும் கட்சியினுடைய கொள்கைக்காகவே தன்னை அர்ப்பணித்துக் கொண்டார்கள் என்ற வரலாறு இந்த நாட்டில் மறக்க முடியாது, மறுக்கவும் முடியாது. அப்படிப்பட்ட கொள்கை பிடிப்போடு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் இயக்கத்தினுடைய தலைவர்களில் ஒருவராக இருக்கக்கூடிய நம்முடைய அச்சுதானந்தன் அவர்கள் மறைவு என்பது கேரள மாநிலத்திற்கு மட்டுமல்ல, இந்திய நாட்டில் எதிலும் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த மதவாத கட்சியினுடைய ஆட்சியில் கேரள மாநிலத்தில் இருக்கக்கூடிய அச்சுதானந்தன் போன்றவர்களும் இன்னும் இருக்கக்கூடிய தலைவர்களுடைய பணிகள் நமக்கு தேவைப்படுகின்றன, அவருடைய ஆலோசனைகள் நமக்கு தேவைப்படுகின்றன. இப்படிப்பட்ட சூழலில் தான் இந்த நாடு எங்கே சென்று கொண்டிருக்கின்றது, எதை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றது? ஒன்றுபட்ட இந்தியா என்பது இந்த நாட்டிலே இருக்குமா? ஒரே இந்த சமூகத்தை ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு வகுப்புவாத சக்தியை எப்படி நாம் முழுமைக்கு கொண்டு வர வேண்டும் என்ற காலகட்டத்தில் மரியாதைக்குரிய நம்முடைய முன்னாள் முதலமைச்சர், விடுதலை போராட்ட வீரர், தொழிலாளி வர்க்கத்துடைய தலைவர் அச்சுதானந்தன் அவர்கள் மறைந்திருக்கின்றார்கள். எனவே அவருக்கு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய கோவை மாவட்ட குழுவின் சார்பாக செங்கொடி தாழ்த்தி அவருக்கு வீர வணக்கத்தை செலுத்தி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.
மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய அரசியல் தலைமைக்குழு உறுப்பினர், சிஐடியினுடைய அகில இந்திய தலைவர் என எல்லா பொறுப்புகளையும் அலங்கரித்த அருமை தோழர் AKP அவர்களை.
அன்புக்குரிய தோழர்களே, நாம் நம்முடைய உணர்வுகளை எல்லாம் கொட்டி தீர்த்தோம். இப்படி ஒரு மனிதன் வாழ்ந்தான் என்று பிற்காலத்தில் சொல்லுகிற போது அதை நம்புவதற்கு யாரும் இருக்க மாட்டார். அதான் காலம். ஆனால் நம்மோடு நம் கண்ணெதிரே கொஞ்ச காலம் வாழ்ந்தவர், நமக்கு முன்னால் இருந்தவர், இங்க இருக்கிற எல்லோரையும் விட முன்னால் பிறந்தவர், 100 வயதுக்கு மேல உள்ள யாரும் இங்கே இல்லை நினைக்கிறேன். ஆனால் அப்படி ஒருவர் இருந்தார் என்பது நமக்கு நேரடியாக தெரிந்தது. இங்கே அவருடைய செயல்பாடுகள் குறித்து, அவருடைய சாதனைகள் குறித்து, அவர் ஆற்றிய பணிகள் குறித்து, அவருடைய உணர்வுகள் குறித்து, அவர் எப்படி அதையெல்லாம் நிறைவேற்றினார் என்பது, என்றும் மக்களை பற்றி நினைத்தவர் என்பது என்று வரிசையாக அவரை பற்றி பேசினார்கள். நான் வருவதற்கு முன்னாலேயும் கூட தோழர்கள் பேசினார்கள். நேற்றிலிருந்து பலர் பேசிக்கொண்டே இருக்கிறார்.
அதற்கு மேல் என்ன சொல்லுவதற்கு இருக்கின்றால் ஒவ்வொருவர் சொன்னாலும் தீராத அளவிற்கு இன்னும் சொல்லுவதற்கு இருக்கிறது என்று சொல்லக்கூடிய ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தவர். சுதந்திர போராட்டம் என்று சொல்லுகிற போது, நான் சுதந்திரத்துக்கு 3 மாசம் முன்னாடி தான் பிறந்தேன். ஆனா சுதந்திர போராட்டம் என்பது நாம் வரலாற்றை படிக்கிற போது இந்தியாவில் ஒரு குறைந்தபட்சம் 3 வகையான சுதந்திர போராட்டம். பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து நடத்திய போராட்டம், பிரெஞ்சு ஏகாதிபத்தியத்தை எதிர்த்த போராட்டம், இன்னொரு மூன்றாவது ரகம் இந்தியா சுதந்திரம் அடைகிற அந்த காலம் வரை மன்னராட்சிகள் இருந்திருக்கக்கூடிய காலம். அது திருவாங்கூர் மன்னராக இருந்தாலும் சரி, ஹைதராபாத் நிசாமாக இருந்தாலும் சரி, அது போன்றிருக்கக்கூடிய குட்டி மன்னர்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் பலர் ஒரு கட்டத்தில், அதனாலதான் பல பேருக்கு ஊருக்கு மனிதர் எங்கு மனிதர் எல்லாம் பேர் கொடுத்தாங்க. போட்டு நான் அதுக்குள்ள போகல. நான் சொல்ல வருவது வேற ஒரு விஷயம். சவுந்தரராஜன் சொன்னதனுடைய தொடர்ச்சி. அவர் வாழ்ந்த இடம் என்பது திருவாங்கூர் சமஸ்தானம். இந்தியா விடுதலை அடைய போகிறது என்கிற நிலைமை உருவான போது 1946ஆம் ஆண்டு கப்பற்படை எழுச்சி ஏற்படுகிற போது அதை ஒட்டி நடக்கிற அந்த சூழல் என்பது இனிமேல் வெள்ளையர்கள் அங்கே ஆட்சி நடத்த முடியாது என்கிற ஒரு சூழல் இந்தியாவில் உருவாகிறது என்பதும், அதற்கு சர்வதேச நிகழ்வுகளுடைய பின்னணியும் ஒட்டுமொத்த மக்களுடைய எழுச்சியும் எல்லாம் சேருகிற போது இந்தியா என்கிற ஒரு நாட்டோடு இணையக்கூடாது, நாம் தனி நாடாக மன்னர்களாக இருக்க வேண்டும். அதற்கு ஒரு அமெரிக்க பாணி அரசாங்கத்தை திருவாங்கூர் சமஸ்தானத்தில் உருவாக்க வேண்டும். அது போல அன்றைக்கு அமெரிக்க பாணி அரசாங்கம், ஜனாதிபதி ஆட்சி, அதற்குரிய முறை, ஜனாதிபதிகள் தயாராயிட்டாங்க பொறுப்பேற்கிறது. அன்றைக்கு அந்த மன்னருக்கு ஆலோசனை கூறியவர் நம்ம ஊருக்காரர். இப்போ அவர் பேர்ல சென்னையில ரோடு, சர் சிபி ராமசுவாமி ஐயர், அவர்தான் ஆலோசகர். அமெரிக்க பாணி. அதற்கெதிராக தொழிலாளர்கள் துவங்கிய போராட்டம் அமெரிக்க மாடல் அரபிக்கடலில், அது தூக்கி எறிவோம் கடலுக்கு என்கிற கோஷம். அதுக்கு பின்னால பல பேர் கடலுக்கு கடலுக்கு கோஷம் போட்டவங்க இருக்காங்க. நான் அதுக்குள்ள போகல. ஆனால் அந்த அமெரிக்க ஆட்சி முறையை தூக்கி கடலிலே வீசுவோம் என்று தொழிலாளர்கள் கிளர்ந்தெழுந்த போது அந்த தொழிலாளர்களை அடக்குவதற்கு சவுந்தரராஜன் சொன்னார் பாருங்க, அந்த அடக்குமுறை கருவி என்பது அதனுடைய உச்சகட்டத்திற்கு கொண்டு சென்ற அந்த மன்னராட்சியும் அதற்கு திவானாக இருந்த ஆலோசகர்களும் அவருடைய அதிகாரம். ஒரு பக்கம் ராணுவமா போலீஸா, ஒரு சின்ன சமஸ்தானத்துக்கு இருப்பது ராணுவமும் போலீஸ் எல்லாம் ஒன்றுதான். அவன் யார்கிட்டையும் வேற யுத்தத்துக்கு போக போறதில்லை, மக்களோடு தான் யுத்தம்.
அந்த ராணுவமும் அவர்களோடு சார்ந்திருக்கக்கூடிய அவர்களுடைய ரவுடி பட்டாள கும்பலும் அவர்களை வைத்துக் கொண்டு எந்த ஒரு எதிர்ப்பும் மன்னராட்சிக்கு இருக்கக்கூடாது என்கிற முறையில் துவங்கிய அடக்குமுறை வந்தபோது இதை எதிர்ப்பதற்கு நாம் இதை எதிர்த்து போராடுவது என்பதை தவிர வேறு வழி இல்லை என்கிற நிலையில் தொழிலாளர்கள் துவங்கிய வேலை நிறுத்தத்தில் இருந்தால் அந்த வேலை நிறுத்தத்தை இரத்த வெள்ளத்தில் மூழ்கடிக்கிற போது அதற்காக முயற்சி எடுத்து தாக்குதல் துவங்கிய போதுதான் இனி கையில் கிடைப்பதை எதிர்த்து இவர்களை எதிர்ப்பதை தவிர வேறு வழி இல்லை என்று அதுதான் அதனுடைய துவக்கம் தான். அந்த வரலாற்றுடைய எல்லா அம்சங்களுக்கும் போகல, அதுதான் நாம் எல்லாம் நிகழ்வு மனதில் எப்போதுமே நினைவுபடுத்துகிற புன்னப்புற வயலார் என்கிற எழுச்சி. தெலுங்கானாவினுடைய எழுச்சி இன்னொரு ரகம். அந்த புன்னப்புற வயலார் போராட்டத்தினுடைய அந்த மாபெரும் எழுச்சியினுடைய அந்த புன்னப்புரா என்கிற பகுதி, வயலார் என்கிற இரு பகுதிகள், அதில் அந்த புன்னப்புரா பகுதியினுடைய அந்த போராட்டத்தினுடைய தள நாயகர்களிலே ஒருவராக, அதனுடைய தலைவராக இருந்தவர் அன்றைக்கு கம்யூனிஸ்ட்.